ஓகே, இன்றைக்கும் வந்து என்னுடைய TARGET ten kilometre, அதை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கண்டினியூ வந்து ஃபோர் டேஸ் டென் கிலோமீட்டர் ஓடணும் அப்படிங்கிறது என்னுடைய ரீசன். சின்ன டாஸ்க் டாஸ்க்காக வச்சுருந்தேன், அதை நான் இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த மந்தில் வந்து நான் இப்போ செவன்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வந்து ஓடி முடிச்சிருக்கேன். Feeling great. So இது வழியாக உங்கள்கிட்ட சொல்கிற சின்ன மெசேஜ் பார்த்தீங்கன்னா, நமக்குன்னு ஒரு இலக்கு வந்து எப்போதுமே இருக்கணும், ஒரு கோல் எப்போதும் இருக்கணும், அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த கோலை நம்ம என்ன பண்ணணும், சின்ன சின்னதாக வந்து பிரித்து வச்சுக்கணும். அது மாதிரி நம்ம ஒரு என்னது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர், அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் கோலாக வந்து பிரித்து வச்சிருக்கேன். ஒன் மந்த் வந்து thousand hundred hundred and twenty kilometre வந்து ஓடணும் அப்படின்னு சொல்லி. சம்டைம்ஸ் அது அச்சீவ் ஆகும், சம்டைம்ஸ் வந்து அச்சீவ் ஆகாது. அதுலேயும் வந்து வீக்லி செட்டு நான் வந்து வச்சுக்குவேன். அதனால அதுலேயும் வந்து ஒரு நாள் கோல் வந்து என்ன அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்து நமக்குன்னு ஒரு இலக்கு வச்சு அதை பிரித்து பிரித்து அதை நோக்கி பயணிச்சுட்டே இருக்கும்போது அதில் வந்து success பண்ணுறோமோ success பண்ணலையோ அது அடுத்தது. ஆனால் அதில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இருக்குது. இன்னொன்று, வெற்றி அடையிறமோ இல்லையோ மிகப்பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. நமக்கே வந்து தெரியும் நம்ம வந்து சூப்பராக இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்குன்னு. ஸோ இலக்கு இம்பார்ட்டன்ட்.